என் அன்பான உலக தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுழற்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜாய் ஹிந்த், ஜாய் ஸ்ரீராம். என் அன்பான நண்பர்களே, என்னுடைய உறவுகளே, இன்னைக்கு அதி அற்புதமான உங்களுக்கு சிறப்பான மிக அதி அற்புதமான vastu டிப்ஸ் தான். வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ, மிகப்பெரிய ஆனந்தத்தோட வாழ்வ, மிகப்பெரிய செல்வத்தோட வாழ, உறவு உற்றார் உறவினருடன் ஒற்றுமையாக முதலில் வாழ, கணவன் மனைவி உறவு அற்புதமான வாழ்க்கை வாழ, ஆனந்தமான வாழ்க்கை வாழ, ஆரோக்கியமான மிக அதிஅற்புதமான வாழ்க்கை வாழ, ஆண்டாள் வாஸ்துப்படி வீடு கட்டி மிக அதிஅற்புதமான வாழ்க்கை வாழுங்க. என்னங்க நீங்கள் இப்படி கட்டிட்டா வாழ்க்கை வாழ்வோமானா, உண்மையான மிக அதிஅற்புதமான உறவுகள் மேம்பட சிறப்பாக வாழலாம். அதாவது வாழ்க்கையில் முதல்ல செல்வம் மட்டும் முதல்ல நிரந்தரம் இல்லைங்க. செல்வமும் வேணும், உறவும் வேணும், ஆரோக்கியமும் வேணும். அதே போன்று பிறருடன் ஒற்றுமையாக இருக்கணும், நல்ல நண்பர்கள் வேணும். நம்ம புறம்பே பின்னாடி முதுகுல குத்தாம முன்னாடி நின்று தைரியமாக நின்று பேசுகிற மாதிரி நண்பர்கள் இருக்கணும். எல்லாருமே நம்மளை தட்டி கொடுக்குற மாதிரி. அப்போ நம்ம தன்னம்பிக்கையோட ஊக்கத்தோட செயல்படுத்த நம்ம சிறப்பான வாஸ்துப்படி அமைப்புள்ள வீட்டில் வாழ்ந்தால் தான் நம்மளால் வாழ முடியும். அப்போ என்னங்க செய்ய முடியும்? அப்போ இப்போ நான் போன இடத்துல உண்மையான விஷயத்த சொல்கிறேன். இப்போ அவருக்கு வந்து கிழக்கில் வந்து, அதாவது வடக்கு பார்த்த மனை, அந்த மனையில் ஒரு சைடில் நாற்பத்தஞ்சில் இருக்குது, ஒரு சைடில் நாற்பத்தி ஒன்று இருக்குது, இன்னொரு சைடில் முப்பது இருக்குது, இன்னொரு சைடில் முப்பது இருக்குது. இந்த மாதிரி மனையில் எப்படிங்க நம்ம வீடு கட்ட முடியும்? வீடு கட்டலாம், அதி அற்புதமாக கட்டலாம். அப்போ எப்படிங்க நீங்கள் கட்டுவீங்க? எப்படிங்க இந்த டிராயிங் போட? எப்பயுமே எவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் நம்ம சதுரம் செவ்வகமாக அந்த இடத்த முதல்ல மனைக்கு இது பண்ணணும். அடுத்த கட்டத்தில் நம்ம மூல மட்டத்துக்காக முதல்ல அதை செயல்படுத்தணும். அப்போ மூ இடத்த முதல்ல நிரவி போட்டு கல்லை கரெக்டாக குத்தி மூல மட்டம் கரெக்டாக இருக்கா, டிகிரியில் எப்படி இருக்குது, என்ன விஷயங்களை எல்லாத்தையும் பார்க்கணும். அப்போ பார்த்து இதற்கப்புறம் தான் நம்ம நம்ம வீடியோ சொல்கிறத வச்சே நீங்கள் வந்து நான் வீடு கட்டுறேன் டிராயிங் போட்டதை வச்சே திருகோவிந்தா சொல்லிட்டாருங்க இந்த டிராயிங்கை பார்த்தா வீடு கட்டுறேன், இது ஒரு சில விஷயங்கள் தவறான விஷயம். இப்போ இந்த மாதிரி தவறை மட்டும் நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான். அப்போ நீங்கள் நல்ல எண்ணத்தோட ஒரு ஆண்டாள் வாஸ்து கன்சல்ட்டை கூப்பிட்டு வச்சு நீங்கள் வீடு கட்டும் பொழுது, ஒரு இடத்த வாங்கும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம வாங்குறது மிகப்பெரிய தவறான செயல். அதாவது ஐம்பது லட்ச ரூபா போட்டு வீடு கட்ட போகிறோம், முப்பது லட்ச ரூபா போட்டு வீடு கட்ட போகிறோம், ஒரு பத்தாயிரம் ரூபா ஃபீஸ் கொடுத்தா என்ன, ஒரு இருபத்தாயிரம் ரூபா ஃபீஸ் கொடுக்கலாம், கண்டிப்பாக செய்யலாம். நான் ஏன்னா தவறாக சொல் ஃபீஸுக்காக நான் தவறாக சொல்லலை. நீங்கள் உங்களுடைய மனநிலை தான் முதல்ல அந்த இடத்துல முக்கியம். அப்போ முதல்ல ஒரு விஷயத்தை தொடங்கும் பொழுதே ரொம்ப சிறப்பாக தொடங்கணும். ஆரம்பத்திலே பேரம் பேசுறது அது மிகப்பெரிய தவறான செயல். ரொம்ப சிறப்பாக இருக்கணுங்க. நம்ம எப்பயுமே கொடுக்க பழகணுங்க. அப்போ இப்போ விஷயத்துக்குள்ளே வருவோம். இப்போ இது சொன்னீங்களேங்க, இதுக்கு படத்தை போட்டு காட்டுங்க, நான் இந்த காட்டுறேன் பாருங்கள். நண்பர்களே, இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ இது வந்து ஆக்சுவலாக இது கிழமேல் ரோடு, இது மேற்கு திசை, இது கிழக்கு திசை, இது ஆக்சுவலாக வடக்கு திசை, நார்த்து வடக்கு திசை, இது தெற்கு திசை. இப்போ இது கிழமேல் தெரு. இங்கே மனம் இருக்குது, இங்கிட்டு மனம் இருக்குது, இதில் மனம் இருக்குது, இங்கே மனம் இருக்குது, இங்கே மனம் இருக்குது, இங்கிட்டலாம் ஃபுல்லாக. இப்போ இந்த மனையில் கிழக்கால நாற்பத்தோரு அடி இருக்குது. அதாவது எப்படின்னா கிழமேல் அளவு நாற்பத்தி ஒரு அடி இருக்குது, மேற்கு பக்கம் நாற்பத்தி அஞ்சே கால் அடி இருக்குது. இந்த மாதிரி மனையில் தெற்கு முப்பதே கால் இருக்குது, இங்கிட்டு முப்பது அடி இருக்குது வடக்கு சைடு. இதுதான் வடக்கு வடக்கு திசை, இது மேற்கு திசை, இது கிழக்கு திசை, இது தெற்கு திசை. இப்போ இந்த மாதிரி அமைப்பில் இந்த இடத்த என்ன பண்ணால் சதுரம் பண்ணிடணும். கரெக்டாக நாற்பத்தி ஒன்றுக்கு நாற்பத்தி ஒன்று அளவு எடுத்து இந்த இடத்துல காம்பவுண்ட் போட்டணும். இந்த இடம் நமக்கு மரம் வச்சுக்கலாம். ஆனால் ஆக்சுவலாக இதில் தான் நம்ம பூதா கலரில் போட்டிருக்கோம் பாரு, இதுதான் நம்மளுடைய ஒரிஜினல் காம்பவுண்டு. இப்போ இந்த காம்பவுண்ட் போட்டுக்கிட்டு இதில் சின்ன கேட்டு இப்படியும் வச்சுக்கலாம், பெரிய கேட்டு இப்படியும் வச்சுக்கலாம். இப்போ வீட்டில் வருங்க, உச்ச வாசல், வடக்கில் ஒரு ஜன்னல், கிழக்கில் ஒரு ஜன்னல், இது பெரிய ஹாலு, கெஸ்ட்டு ரூமு, அதுக்கு ஒரு விண்டோ, இதுக்கு ஒரு விண்டோ. இந்த இடத்துல மாடி படிக்கட்டு, உள்படிக்கட்டு. இப்படி வரீங்க, இது சமையல் கட்டு, கிச்சனு. கிச்சனில் ஒரு விண்டோ, இங்கிட்டு வெளியே போனால் வெளியே போனால் டோர் வச்சுக்கலாம். இதுலேயும் அவசியம் ஒரு விண்டோ வைக்கணும். அப்போ இந்த இடத்துல பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமு. இதில் உச்சத்தில் நுழையிறீங்க. தெற்கு சைடில் விண்டோ, மேற்கு சைடில் விண்டோ, அட்டாச்சு டாய்லெட்டு, அதுக்கு ஒரு விண்டோ, அட்டாச்சு டாய்லெட்டு. இது படிக்கட்டு, படி மேலே ஏறி கிளாக் வாய்ஸ் படிக்கட்டு. அப்போ பிரம்மஸ்தானம் இந்த இடத்துல நான் பிரம்மஸ்தானத்தை எந்த இதுவும் பண்ணாமல் அமைச்சிருக்கேன். இப்போ இதுக்கு காமன் டாய்லெட் அமைக்கணும்னா இந்த படி கீழே கூட இந்த ஒரு டாய்லெட் அமைச்சிக்கலாம். அப்போ இது காமன் டாய்லெட்டாக இந்த ரூமுக்கு டாய்லெட் போட்டுக்கலாம். இப்போ இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அதி அற்புதமான விஷயம். இப்போ அதி அற்புதமான விஷயம் என்னன்னா, நாற்பத்தி அஞ்சு ஹால் இருக்கிற இடத்த நாற்பத்தி ஒன்றா மாற்றினாதான் இது செவ்வகமாக மாறும். அப்போ இந்த இடம் போகுதேன்னு நினைக்கக்கூடாது. இந்த இடத்த விடணும்னா ஒரு சில பேருக்கு மனசே வராது. இப்போ இந்த மாதிரி இடத்தோடு அமைக்கும் பொழுது கணவன் மனைவி உறவு பாதிக்கும், வீடு வந்து டிகிரியில் கரெக்டாக திரும்பாது. இப்போ கரெக்டாக மூலமட்டத்துக்காக இந்த வீடு போட்டாச்சு. இப்போ இதுதான் விஷயம். இது வந்து பேப்பரில் போட்டிருக்க மூலமட்டம். ஆக்சுவலாக அந்த இடத்தோட நாலு கல்லையும் வச்சு நான் மூலமட்டம் பார்க்கணும். அப்போ அந்த இடத்துல டிகிரி பார்க்கணும். இப்போ இதுதான் அந்த இடத்துல இது மாதிரி செஞ்சால் தான் நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இப்போ ஆக்சுவலாக இது கிளம்பேல் ரோடு. இப்போ இங்கிட்டும் மனை இருக்குது, இங்கிட்டும் மனை இருக்குது, இங்கிட்டும் மனை இருக்குது, இங்கிட்டும் மனை இருக்குது, இங்கிட்டும் மனை இருக்குது. அப்போ இந்த மாதிரி மனை அமைப்பில் இந்த சைடில் அஞ்சடி விட்டுருக்கோம், இங்கிட்டு அஞ்சடி விட்டுருக்கோம், இங்கிட்டு மூணு அடி விட்டுருக்கோம். வடக்கு சைடில் தான் இவ்வளோ இடம் இருக்குது, தெற்கு சைடில் எதுக்குங்க அப்படிங்கிற இந்த இடத்துல காம்பவுண்ட் அமைச்சு இந்த இடத்துலையும் மூணு அடி விடணும் இடம். அப்போ இந்த இடத்துல நான் ஆறு அடி விட்டுருக்கேன் இடம். அப்போ அளவு கரெக்டாக போட்டிருக்கேன். ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம இப்போ ஹாலில் எடுத்தோடனே நுழைஞ்சோடனே ஹால் பார்க்க நல்லாயிருக்கும். இங்கே வந்து ஷோகேஸ் போட்டுக்கலாம், இங்கிட்டு ஷோகேஸ் போட்டுக்கலாம். அப்போ கிச்சனுக்கு இப்படியும் வாசல் வைக்கலாம், வச்சா கிச்சன் நேராக தெரியும், அசிங்கமாக இருக்கும். அதனால் இது மாதிரி வச்சா இதுலேருந்து சமைச்சா இது டைனிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் போட்டு. இப்போ இது மாதிரி ஒரு சில சில நுணுக்கங்கள்லாம் இப்போ இது ஸ்டார் படிக்கட்டில் உள்படிக்கட்டு போட்டு அமைப்பு தான் என்றைக்கு மிகப்பெரிய பண செல்வந்தருடைய ஆவதற்கு மிகப்பெரிய விஷயம். என்றைக்கு வெளிப்படிக்கட்டு போடுறவங்க வாடகை கூடணுங்கிற எண்ணத்தில் வரையில நம்ம உயர்வு க கம்மியாக இருக்கும். உள்படிக்கட்டு போடும் பொழுது ரொம்ப அதி அற்புதமான விஷயத்தை ஏற்படுத்தும். உள்படிக்கட்டு வந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கிற முதல் படிக்கட்டு. அப்போ என்றைக்குமே நம்ம வீட்டில் உள்படிக்கட்டு அமைக்கும் பொழுது தான் நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுதான் அந்த இடத்துல விஷயம். இதை நல்லா பார்த்துட்டிங்களா? இப்போ இந்த இடத்துல அவசியம் பெரிய விண்டோ, இங்கே ஒரு பெரிய விண்டோ, இபி பாக்ஸ் வச்சா இந்த இடத்துல தான் இபி பாக்ஸ் வச்சுக்கணும் நீங்கள், உண்மையான இபி பாக்ஸு. அப்போ இது மாதிரி அமைப்பில் அவருக்கு டிராயிங் போட்டு தரப்போகிறேன். நன்றி, வணக்கம். பார்த்துட்டிங்களா? உண்மையான சொல்கிறேங்க, அதி அற்புதமான வீடு. அப்போ இவர் ரெண்டு பெண் குழந்தை, ஒரு ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. ஒரு ஆண் குழந்தை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ இவங்களுக்கு இந்த இந்த இடத்துல விஷயமே. அப்போ இந்த மாதிரி மனை அமைப்பில் ஒரு உள்படிக்கட்டு எப்பொழுதும் போடும் பொழுது தான் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ என்றைக்குமே உள்படிக்கட்டு மேற்கு திசையிலேயோ அல்லது தெற்கு திசையிலையோ நம்ம போடும் பொழுது நம்ம மேலே ஒரு ரூம் போட்டு அந்த ரூம் அப்படியே போட்டு க்ளோஸ் பண்ண முடியும். அப்போ ஹெட்ரூம் அமைச்சு சிறப்பாக அமைக்க முடியும். அப்போ இந்த மாதிரி உள்படிக்கட்டு போடும்போது மிகப்பெரிய செல்வந்தரா வாழ்க்கை வாழ்வதற்கான அறிகுறிகள். அப்போ நம்ம உள்படிக்கட்டு போட்டால் தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தராகும். எப்பயுமே எங்கள் வெளிப்படிக்கட்டு போட்டால் செல்வந்தர் இல்லையா? வெளிப்படிக்கட்டு போட்டால் நீங்கள் வெளியில் வாடகைக்கு விடுற மாதிரி கட்டுற பர்பஸ். அப்போ நம்ம நம்ம ஆண்டாள் வாஸ்துப்படி அமைப்புள்ள வீட்டில் நம்ம மட்டுமே அதி அற்புதமாக வாழ்க்கை வாழ்வதற்கும் பல காரை நிப்பாட்டுறதுக்காக ஃபோர்ட்டிக்கோ போட்டு பல விஷயங்களை தவற பண்ணக்கூடாது. இப்போ நம்ம என்ன சொல்கிறேன், நம்ம வீடை மட்டும் கட்டுவோங்க, காரை வெளியே நிப்பாட்டுங்க. இப்போ நம்ம கார் போகிறோம், நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா காரை வாங்கிட்டு போகிறீங்க, பத்து லட்ச ரூபா காரு, பத்து கோடி ரூபா காரு, எவ்வளோ பெரிய கார் வாங்கினாலும் அந்த கார் ரோட்டில் போகலை வெயிலில் நனையுமா நனையாதா? வெயிலில் வெளிச்சம் படுமா படாதா? மழை பெய்யல நனையுமா நனையாதா? நீங்கள் பத்து கோடி ரூபா காரில் கூடயும் போங்க, பத்து லட்ச ரூபா கார்லையும் போங்க. ஏன் இந்த மாதிரி இப்போ நம்ம ந நவீன உலகத்தில் பூந்துக்கிட்டு நம்ம நம்மளுடைய விஷயத்தை நம்மளே கெடுத்துக்கிறோம்? எவ்வளோ ரூபா போட்டு கார் வாங்கினா அந்த கார் ரோட்டில் போகும் பொழுது வெயிலையும் மழையிலையும் நனையும். ஏன் நம்ம வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு பகுதியை கட் பண்ணி நம்ம ஏன் உள்ளே நிறுத்தி நிறுத்தணும்? நம்ம அதை நிறுத்தணும்னு தேவையே இல்லை. காரை வெளியே நிப்பாட்டிட்டு போகலாம். தெருவில் காரை வெளியே நிப்பாட்டினா கண்ணாடியை உடச்சி விடுவாங்க, ரோட்டில் கோடு. அது எண்ணம் தான். உங்கள் எண்ணத்துக்குன்னே ஒருத்தன் வந்து கோடை கிழிப்பான். நம்ம ரோட்டில் காரை நிப்பாட்டினா ஒன்றும் ஆகாது, யாரும் தொட மாட்டான் அப்படின்னு நினச்சி நம்ம நிப்பாட்டுங்க, ஒன்றுமே ஆகாது, எதுவுமே ஆகாது. அப்போ நம்ம கார் நிப்பாட்டுற மாதிரி வேணா ஒரு ஆயிரம் சதுர இடத்துல கார் நிப்பாட்டுற மாதிரினா அப்போ கீழே சுத்தமாக கம்புட்டுக்கும் கார் பார்க்கிங் நிப்பாட்டி மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வீடு கட்டிக்கணும். இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். அப்போ இதுதான் அந்த இடத்துல மிகப்பெரிய விஷயம். அப்போ இந்த மாதிரி மனை அமைப்பில் நம்ம எப்படி போட்டிருக்கேன், எப்படி செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். இது போன்ற நீங்கள் ஒரு சின்ன சின்ன பயனுள்ள தகவலெல்லாம் நீங்கள் பயனுள்ளதாக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிக சிறந்த வெற்றியாளராவீங்க, அதி அற்புதமான வாழ்க்கை வாழ்வீங்க. இதுதான் இந்த இடத்துல மிகப்பெரிய விஷயம். உங்களுக்கு அவசியம் நீங்கள் யாராவது என்ன தொடர்பு கொள்ள நினச்சின்னா எழுபத்தி மூணு முப்பத்தொன்பது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய விஷயத்தை நான் வந்து வாஸ்து பார்த்து சொல்லிக் கொடுப்பேன். நிறைய விஷயங்கள் சொல்லித் தருவேன், நிறைய டிப்ஸ் சொல்லித் தருவேன். எப்படி ராஜநிலை அமைக்கணும், எப்படி விஷயங்கள் அமைக்கணும், எப்படி படிக்கட்டு அமைக்கணும், கேன்டிலிவர் படிக்கட்டு எப்படி, உள்படிக்கட்டு எப்படி, நிறைய விஷயம், பிரம்மஸ்தானம், நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் கொடுப்பேன். நீங்கள் எந்த நேரத்தில் கால் பண்ணாலும் எப்போனாலும் உங்களுக்கு மிக சிறந்த சர்வீஸ் நான் கொடுப்பேன். இது வந்து எனக்கு என்னுடைய குருநாதர் கற்றுக் கொடுத்த உண்மையான வழி. அதாவது பிறரை வந்து நான் வந்து சிறப்பாக வழி நடத்தணும்னு ஆசைப்படுவேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவல் அளிக்கிறது பிரபந்த நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.